ஜெயலலிதாவுக்கு பிறகு நீங்கள் வந்து பாருங்க, இவங்களால ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதுன்னு சொன்னால் அது ஜெயலலிதாவால் முடிஞ்சுது. ஆனால் அடுத்து இருக்கிற தலைவர், நீங்கள் சொல்லக்கூடிய வந்து தலைவர்களே சொல்ல முடியாது, அரசியல்வாதிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண் அரசியல்வாதிகளை யாருக்கு வந்து அந்த பவர் இருக்கு?
இல்ல, இப்போ திருமதி ஜெயலலிதா அவர்கள் தமிழ் சினிமாவில வந்து வந்து தான் ஒரு நடிகை அந்தஸ்தை பெற்று தான் இந்த இடத்துக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் மனசையும் பிடிச்சாங்க. அவங்க இன்னைக்கு முதலமைச்சராக அமர்ந்து ஒரு ரூலிங் பண்ண ஒரு அயன் லேடின்னு பேர் எடுத்தாங்க. இதே தமிழ் சினிமாவிலேருந்து வந்தவங்க தான் இந்த ரோஜா, குஷ்பூ, இந்த சரத்குமாரோட மனைவி ராதிகா. இவங்களாம் ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி நல்லாவே கொடுத்தாங்க. இவங்களும் ஒரு உச்சபட்ச நடிகையாக இருந்து தான் வந்திருக்காங்க. ஏன் அந்த பவர் அவங்களுக்கு போகல?
இல்லை, இங்கே நீங்கள் ஒவ்வொருடைய அரசியல் வருகை, நீங்கள் நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. ஆனால் அரசியல் வருகையை நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் ஜெயலலிதா வந்து அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வந்து நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் எம்பி ஆகுறாங்க. இதெல்லாம் இருக்குது. முழுக்க முழுக்க ஒரே அரசியல் கட்சி தான் அவங்க பயணம் இருக்குது. எம்ஜிஆரை வந்து ஒரு என்ன சொன்ன அரசியல் குருவாக எடுத்துக்கிறாங்க. அந்த கட்சியில் மட்டுமே தான் அவங்களுடைய பயணம் இருக்குது.